கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலிப்புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற புத்தகம் புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன். இது ஒரு உலக புகழ்பெற்ற செக்கோஸ்லோவேக்கியா நாவல். இந்த புத்தகத்தை எழுதினவங்க யார்லோ ஹஷக். தமிழில் இந்த புத்தகத்தை மொழிபெயர்த்தவர் ஆயிஷா.இரா. நடராஜன் அவர்கள். ஆசிரியர் குறிப்பு: யார்ஸ்லோவ் ஹஷக் செக்கோஸ்லோவாக்கியா செக் குடியரசு என்றும் ஸ்லோவாக்கியா என்றும் இரண்டாக பிரிவதற்கு முன் செக் மொழியில் பரந்துபட்டு அறியப்பட்ட இடதுசாரி எழுத்தாளர்களில் யார்லோவ் ஹஷக் முதன்மையானவர். இவரது பல படைப்புகள் உலகில் 20க்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. 1883 ஏப்ரல் 30 அன்று பிராக் நகரில் யார்ஸ்லோவ் ஹஷக் பிறந்தார். பள்ளி நாட்களிலேயே எழுத்தாளராகி செக் மொழியின் உழைப்பாளர்களுக்கான கலகக்கார இதழான கும்யுனாவின் ஆசிரியர் குழுவில் இடம்பெற்றார். இவரது நல்ல படைவீரன் ஸ்வெஜிக் 4 பாகங்களாக எழுதப்பட்ட பிரம்மாண்ட நாவல். செக் மொழிக்கு வெளியே அதிகம் மொழிபெயர்க்கப்பட்ட ஒரே படைப்பு என்னும் பெருமைக்கு உரியது. முதல் உலகப் போர் குறித்தான முக்கிய ஆவணமாக நல்ல படைவீரன் ஷெஜிக் நாவலை வரலாறு போற்றுகிறது. தான் பணிபுரிந்து வந்த ஆஸ்ட்ரோ ஹங்கேரியா படையின் 91வது ரெஜிமெண்ட் குறித்தும் 12வது பெட்டாலியனின் ரஷ்ய புரட்சி நோக்கிய 42 நாள் பயணத்தையும் அவர் அந்த நாவலில் விரிவாக அலசுகிறார். அவரால் 1914 எழுதப்பட்ட தனது சொந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட சிறார் நாவல்தான் புராதன மருந்தகத்திலிருந்து ஃப்ரம் அன் ஓல்டு ஃபார்மசி எனும் தலைப்பில் வெளியிடப்பட்டது. மருந்து விற்பனை கடையின் எடுபிடி சிறுவனாக, குழந்தை பணியாளனாக பல துன்பங்களை அனுபவித்தார் ஹஷக். அதனால் தனது அனுபவங்களை அற்புத சாகசங்களாக்கி அவர் கும்யுனா இதழில் ஒரு தொடர் சித்திரமாக எழுதினார். புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன் என்னும் தலைப்பில் தமிழில் இப்போது வெளிவரும் இந்த நூல் பற்றி செக் இலக்கிய இடதுசாரி எழுத்தாளர் ஜோசப் டொப்ராவ்ஸ்கி நூற்றுக்கணக்கான சிறார்களை வாசிப்பை நோக்கி வசீகரித்த படைப்பு என்று புகழாரம் சூட்டுகிறார். மொழிபெயர்ப்பாளர் ஆயிஷா.இரா. நடராஜன். இவர் சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலைந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. 1914 எழுதப்பட்ட தனது சொந்த அனுபவங்களை அடிப்படையாக கொண்ட சிறுவர் நாவல் இது. மருந்து விற்பனை கடையின் எடுபிடி சிறுவனாக, குழந்தை பணியாளனாக பல துன்பங்களை அனுபவித்தவர் ஹஷக். அதனால் தனது அனுபவங்களை அற்புத சாகசங்களாக்கி அவர் கும்யுனா இதழில் ஒரு தொடர் சித்திரமாக எழுதினார். இந்த நூல் பற்றி செக் இடதுசாரி இலக்கிய எழுத்தாளர் ஜோசப் டொப்ரோவ்ஸ்கி நூற்றுக்கணக்கான சிறார்களை வாசிப்பை நோக்கி வசீகரித்த படைப்பு என்று புகழாரம் சூட்டுகிறார்.
அத்தியாயம் 1. சண்டைகளில் வெற்றி, தேர்வுகளில் தோல்வி. என் பெயர் ஹஷக். உங்கள் பேரை நீங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை, சும்மா நான் சொல்கிறத கேட்டுட்டு இருந்தாலே போதும். ஹஷக் என்றால் இனி உங்கள் தோழன், தெரிந்ததா? எனக்கு 13 வயது ஆகிறது. சரி சரி, உங்கள் வயதை நான் கேட்கவில்லை. 2 மாதங்களுக்கு முன் என் அப்பா இறந்து விட்டார். உங்களுக்கு மரக்கடை கன்ஷாவை தெரியுமா? நான் அவனோடு பயங்கர குஸ்தியில் இருந்தேன். அவனுக்கு நான் விட்ட குத்தில் கண்கள் பல்பு போல உப்பி போன போதுதான் அம்மாவின் குரல் கேட்டது. நிறைய பேர் வேடிக்கை பார்த்தார்கள். ஒருவரும் அம்மா வந்ததை என்னிடம் கூறி என்னை காப்பாற்றவில்லை. அந்த கோழை பயல்களிடம் எனக்கு பிடிக்காததே அதுதான். ஹஷக், ஹஷக், என் மகன் ஹஷக் எங்கே? அம்மா அலறினார். ஆனால் என் தலைமுடி மரக்கடை கன்ஷாவின் பிடியில் இருந்தது. திமிரி புரண்டு இன்னொரு குத்து அவனது பின்புட்டத்தில் விட்டேன். பயல் துவண்டு விழுந்தான். ஆனால் யாருமே கைத்தட்டவில்லை. ஏனெனில் ஹஷக் என அம்மா கதறி அழுததை என்னை தவிர எல்லோருமே கவனித்திருந்தார்கள். பல விஷயங்களில் அது இப்படித்தான் ஆகிறது. என்னை தவிர மற்ற எல்லோருக்கும் ஒரு விஷயம் எனக்கு முன்னதாக பிடிபட்டுவிடும். சில மாதங்களாகவே அப்பா உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். அவரது தோளில் உட்கார்ந்து கொண்டு நான் ஊர் சுற்றியது, குப்புறப்படுத்தவருக்கு முதுகு பிடிப்புக்கு மிதித்து விட்டது. அப்புறம் பள்ளிக்கூடத்தில் போன வருடம் காதை கிள்ளிய விளையாட்டு, ஆசிரியரை நேரில் வந்து அவர் சட்டையை பிடித்ததெல்லாம் நிஜம் தெரியுமா? சென்ற பனிக்கால முடிவில் ஒரு நாள் இரத்த வாந்தி எடுத்து படுத்தார் அப்பா. புகையிலை சுருட்டு ஆலை வேலைக்கு போனால் இப்படித்தான் ஆகும் என்று ஊரின் ஒரே மருந்து கடைக்காரர் சொல்லிவிட்டார். தெரிந்துதானே போகிறீர்கள் என்றார்கள். அம்மா வேலைக்கு போக தொடங்கியதிலிருந்துதான் நான் பள்ளிக்கூடத்திற்கு டிமிக்கி கொடுக்க ஆரம்பித்தேன். அப்படி வாத்தியார் ரஜாக்டா சொல்வது போல 6 மாதம் லீவு கண்டிப்பாக நான் போடவில்லை. என்ன பிரச்சனை என்றால் அந்த வாத்தியார் வருகை பதிவேட்டை தொலைத்து விட்டார். அம்மா அதை நம்ப தயாராக இல்லை. அப்பா நடமாடிய காலங்களில் நான் மிகவும் சீக்கிரம் இருட்டுவதற்குள் வீட்டிற்கு போய்விடுவேன். கோஷாபானம் அறிந்துவிட்டு நாங்கள் ரயில் அடிக்கு போவோம். அங்கே எப்போதும் ஒரே இருக்கையில் அப்பா உட்கார்ந்து மணிக்கணக்கில் புகைப்பார். நான் ரயில் நிலைய அதிகாரி அறையில் ஒளிரும் விளக்குகளை வேடிக்கை பார்த்தும் வந்திறங்கும் பயணிகளின் கைப்பெட்டிகளை தூக்கிச் சென்றும் தான் பொழுது போக்குவேன். யாரிடமும் ஒரு கிரேவ்சர் காசு இந்த ஹஷக் தொட மாட்டான். அப்பா இறந்த அன்று அம்மா என்னை அடிக்கவில்லை. அழுவதை மட்டும் நிறுத்தவே இல்லை. மிகவும் வினோதமான அந்த சடங்குகள் சில மணி நேரங்களில் முடிந்துவிட்டன. சவப்பெட்டி செய்கிறவர், வேத பாதிரி, வண்டிக்காரர் என அவரவர் அம்மாவிடம் உயிரை தவிர மற்ற எல்லாவற்றையும் பறித்து சென்று விட்டனர், அப்பாவையும் சேர்த்து.
ஆனால் ஆல்செக்கோடு நடந்த வீதி சண்டைதான் பெரிய சிக்கலாகிவிட்டது. இந்த ஹஷக் இனி யாரிடமும் யாரிடமும் சண்டை போட மாட்டான். அம்மா மீது சத்தியம். ஆல்செக் நேரில் மோத தைரியமற்றவன். ஒரு கூட்டத்தையே ஏவி விட்டான். ஆனால் நான் வேண்டுமென்றே கல்லை கயிற்றில் கட்டி கழற்றி விட்டதாகவும் அவ்வளவு பேரையும் கொலை செய்திருப்பேன் எனவும் போலீஸ் தரப்பில் முற்றேவர் குண்டன் சொல்வது பொய். 2-3 பேருக்கு கூட ரத்தம் வரவில்லை. ஆனால் அம்மாவிடம் வாத்தியார் ரஜாக்டோவும் போலீஸ் முற்றேவர் குண்டனும் என்ன சொன்னார்களோ தெரியாது. அம்மா ஒரு தீர்மானத்திற்கு வந்திருந்தார். இனி உனக்கு பள்ளிக்கூடம் கிடையாது ஹஷக், போதும், நான் நிறைய பட்டுட்டேன் என்றார். எனக்கு ஒரு மாதிரி முதலில் சந்தோஷமாக இருந்தது உண்மைதான். இனி ஜாலி, நிரந்தர லீவு என எனக்கு தோணியது. மறுநாள் எனக்கு ஒரு நீல முழக்கை மேல் சட்டை கொண்டு வந்து அம்மா கொடுத்தார். தந்தபோதுதான் அது அளவில் பெரியதாக இருந்தாலும் நான் மாட்டிக்கொண்டேன். என் கால் சட்டையின் பின்புற பொத்தல்களை அது மறைத்தது. அன்று இரவும் நாங்கள் எதுவுமே சாப்பிடவில்லை. ஹஷக், என் மகனே, அம்மா கண்ணீர் சிந்தினார். எனக்கு அப்பவும் மனம் இழகவே இல்லை. இனி பள்ளிக்கூடம் இல்லை என்று மட்டும் மனம் நினைத்தபடியே இருந்தது. ஆனால் பொழுது சாய இருட்டி நாங்கள் படுத்த போது கவனித்தேன், கடைசியாக இருந்த அப்பாவின் தடிப்பு கம்பளியும் அங்கே இல்லை. ஹஷக், அப்போது அம்மா சொன்னார், ஹஷக், நாளை முதல் நீ வேலைக்கு போகிறாய். அப்பாவுக்கு மருந்து வாங்கிய அந்த கடை தெரியும் தானே? அந்த புராதன மருந்தகமா அம்மா? நான் குளிரில் நடுங்கியபடி கேட்டேன். ஆம், அதேதான். நிறைய கடன் ஏகத்திற்கு ஏறிவிட்டது ஹஷக். நீ வேலைக்கு போனால் 4 மாதம் அடைத்து விடலாம் என்றார் அம்மா. அம்மாவுக்காக செய்வாயா? மருந்தக நுழைவாயில் மட்டுமே எனக்கு நினைவுக்கு வந்தது. வேறு எதுவுமே நினைவில்லை. அப்பாவோடு போன போது வெளியே கதவு திறந்தால் அழகான மணி ஒலித்து வருக வருக என கத்தும். இசைக்குருவி அழைப்பானை திரும்ப திரும்ப ஒலித்து திட்டு வாங்கி அப்பா பரிதாபமாக கடைச்சிப்பந்தியிடம் மன்னிப்பு கேட்டது ஞாபகம் வந்தது. அப்புறம் அப்பா படுத்த படுக்கையாக இருந்தபோது அம்மாவோடு பல முறை போயிருக்கிறேன். அம்மா ஒரு முறை கூட என்னை உள்ளே அழைத்து சென்றது கிடையாது. வீதியில் வீதி விளக்கடியில் அல்லது படிக்கட்டில் நிற்க வைத்துவிட்டு உள்ளே போவார். திரும்ப வந்து என் கைகளை பற்றும் அம்மா குலுங்கி அழுவார். ஹஷக், நீ நல்ல பிள்ளை என்று பெயர் வாங்கினால் எனக்கு அது போதும் ஹஷக். இப்போது அம்மா அழவில்லை. நான் சொல்வதை கேட்பாயா? என் ஹஷக், தங்க செல்லமே, அம்மா என்னை ஆற தழுவினால் நான் அழுது விடுகிறேன். நான் ஒன்றும் குழந்தை அல்ல, தெரிந்ததா? நான் பெரியவனாக எப்போதோ ஆகிவிட்டேன். ஹஷக். பிறகு அம்மா நீண்ட நேரம் கழித்து கேட்டார், வேலைக்கு போய பயப்படுகிறாயா ஹஷக்? இல்லை அம்மா, நான் போகிறேன். எனக்கு தொண்டை உடைந்து விட்டது. நான் பெரியவனாகிவிட்டேன் என்று ஏன் சொல்ல வரவில்லை? இதோ பார். அம்மாவின் கையில் பெரிய தடிமனான ரொட்டி துண்டு இருந்தது. உனக்குத்தான் ஹஷக். எனக்கு அப்போதே எச்சில் ஊறியது. பிறகு இன்னொரு விஷயம். அப்பாவின் தடித்த கம்பளியை எதிர்வரிசையின் கடைசி வீட்டு பாஷோவிடம் அம்மா விற்றுவிட்டார். அதற்கு பதில் எனக்கு காலில் வேலைக்கு அணிய பூட்ஸ் கிடைக்கும். பாஷோவிடம் 2 இருந்தன. ஒன்று காலே உள்ளே போகவில்லை, மற்றது நடந்தால் கழன்று ஓடியது. அவ்வளவு தளர்வு. நான் அதை எடுத்துக்கொண்டேன். நேரே மறுநாள் காலையில் அப்பாவின் ஞாபகங்களுடன் குளோக், மேலங்கி மற்றும் புதிய தளர்வு பூட்ஸுடன் நான் கடைவீதி நோக்கி நடந்தேன். வழியில் கூடுமானவரை ரொட்டி துண்டை கடித்து மென்றேன். எவ்வளவோ வாய்ப்பிருந்தும் எந்த சண்டையும் போடாமல் 1.5 மணி நேரம் கழித்து நான் அந்த கடை முன் நின்றேன். இப்படித்தான் நான் புராதன மருந்தகத்தின் பணிச்சிறுவன் ஆக்கப்பட்டேன். அத்தியாயம் 2. மருந்தக வேலையில் முதல் நாள். நான் வேலைக்கு சேர்ந்த முதல் நாள், அதாவது மருந்தக பணிச்சிறுவனாக எனது பணியை நான் தொடங்கிய போது, என் புதிய உரிமையாளர் திரு கொலோஷ்கா தனது பணம் எண்ணும் அறைக்கு என்னை அழைத்தார். அந்த கடையில் மரப்பட்டைகளால் மறைக்கப்பட்ட அந்த மூலை இருக்கையை அவர் அப்படித்தான் அழைத்தார். திரு கொலோஷ்கா நீண்ட தாடியுடன் தொப்பை உப்பி குட்டையாக இருந்த வயோதிக கனவான் ஆவார். 13 வயது சிறுவனான என்னை விட ஒரு முழம் குள்ளம். இந்த ஆளை பார்த்தா அம்மா பயந்தார் என்பதே எனக்கு தோன்றிய முதல் எண்ணமாக இருந்தது. அம்மாவின் ஏராளமான அறிவுரைகளை பற்றி நான் உங்களிடம் மறைத்து விட்டேன். அவை யாவும் ஒரு நொடியில் மனதில் வந்து சென்றன. நான் பணிவுடன் நின்றேன். எழுத்து மேசைக்கு பின் அவர் அமர்ந்திருந்தார். அப்பாவின் நண்பர் ஷேவாரோ குரட்டை விடும் சத்தத்தோடு பேசினார். தனது சிறிய குறுகுறுத்த விழிகளை போனால் போகிறது என திறந்து மூடியபடி அவர் என்னிடம் பேசினார். இன்று முதல் நீ எனது புதிய பணியாள். உன் அம்மா ரொம்ப கெஞ்சியதால் உனக்கு இந்த பெரிய வாழ்வு கிடைத்தது. இப்போது நான் சொல்லும் ஓரிரு விஷயங்களை கவனமாக கேள். உன் வாழ்க்கை முழுவதும் அது இங்கே உனக்கு உதவும். நீ இந்த மருந்தக பணியை கற்றுக்கொள்ள வந்தவன், பணியாள் அல்ல, பணி கற்பவன். குறிப்பாக அரசு அதிகாரி மாதிரி யாராவது வந்து கேட்டால் நீ நிமிர்ந்து நிற்க வேண்டும். உன் வயது 20, தெரிந்ததா? நீ பணி கற்பவன். ஆஹா, இது எனக்கு பிடித்து போய்விட்டது போல இருந்தது. நான் இனி குழந்தை கிடையாது, பெரிய ஆள். சிறந்த அறிவுரை என்பதை தங்கத்தை விட விலை உயர்ந்தது என்கிற பழமொழியை அறிவாயா?
அவர் இப்போது என் வாத்தியார் ரஜாக்டோ போல காட்சியளித்தார். லேசாக வயிற்றை கலக்கியது. நான் சொல்வதை கவனமாக கேள். கோட்டை விட்டால் எனக்கு பிடிக்காது. நீ இப்போது நுழைந்திருக்கும் இந்த பணித்துறை அவ்வளவு சுலபமானது அல்ல. இதுவரை நீ பள்ளிக்கூடத்தில் பாடம் படிப்பதையும் படித்ததையும் எப்படி பாடம், அதாவது மனப்பாடம் செய்வது பற்றியும் கவனமாக இருந்திருப்பாய். அதில் எதுவுமே வாழ்க்கைக்கு பயன்படாது. அந்த பாடம் லாயக்கில்லை. இங்கே யாருமே எந்த மாமன்னர் எப்போது எந்த அரசை ஆண்டார் என்பது பற்றியோ, எந்த நட்சத்திரம் எவ்வளவு தொலைவு, கர்ச்சீஃப் என்பதற்கு ஆங்கிலத்தில் என்ன, மெசப்பொட்டாமியா ஸ்பெல்லிங் என்ன, யாருமே உன்னை கேட்க மாட்டார்கள். மேற்சொன்ன வார்த்தைகள் எனக்கு எப்படி இனித்திருக்கும் என்பதை கற்பனை செய்து பாருங்கள். ஆனால் அவர் தொடர்ந்தார். இதோ பார், கடைக்கு வரும் ஒரு வாடிக்கையாளர் உனக்கு எந்த அளவுக்கு நம் செக் மொழி பேசத் தெரிகிறது என்பதை கூட கவனிக்க மாட்டார். நீயும் அவருக்கு எவ்வளவு செக் மொழி மீது ஆர்வம் உள்ளது என அறிய விரும்ப மாட்டாய். அவர்கள் சொல்வது புரிந்து அதற்கு வேலை செய்து அவர்களை திருப்தி அடைய செய்வதே முக்கியம். நோய் குணமாகிவிட்டது என்று அவர்கள் நம்பும் வரை வைத்தியம் முக்கியம். மருந்தகத்தில் மிகவும் முக்கியமானது. உனக்கு எல்லாவற்றையும் சரியான விகிதத்தில் சேர்க்க கூட்ட தெரிய வேண்டும். எதையும் விட்டுவிடக்கூடாது. நீ இன்னும் இளம் வேலையாள். பார்ப்பதிலிருந்து நிறைய கற்க வேண்டும், புத்தகத்திலிருந்து அல்ல. இனி பாட புத்தகமே கிடையாது என்று எனக்கு பட்டபோது என் பள்ளிக்கூட சக நண்பர்களை நினைத்து மிகுந்த வருத்தம் ஏற்பட்டது. முட்டாள், எங்கே வேடிக்கை பார்க்கிறாய்? இங்கே கவனி என்றேன். கோட்டை விட்டால் எனக்கு பிடிக்காது. அவர் தொடர்ந்து ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார். பல விஷயங்கள் என் மனதிற்கு சுத்தமாக எட்டவில்லை. வாத்தியார் ரஜாப்டோ மதிய வேளையில் கணக்கு பாடம் நடத்துவது போல அந்நிய மொழி சினிமா மாதிரியே இருந்தது. ஆனாலும் மருந்தகத்திற்கு வருபவரை அவர் வந்ததும், வணக்கம், உங்களுக்கு என்ன வேண்டும்? காலை வணக்கம். தாய்மார்கள் வந்தால் நம் குல வழக்கப்படி கையை முத்தமிடுகிறேன். உங்கள் அடிமை, என்ன வேண்டும்? இப்படி ரொம்ப பணிவாக பேச வேண்டும். வானத்தின் நீளமே தேவை என்றாலும் வானத்திற்கே சென்று எடுத்து வந்து தர வேண்டும். ஒருவர் பல்பொடி கேட்டால் பிரஷ் வாங்க வைக்க வேண்டும். ஒருவர் முக அலங்கார பவுடர் கேட்டால் தலை அலங்கார எண்ணெய் எப்படியாவது வாங்க வைக்க வேண்டும். ஒருவர் முட்டி வலிக்கு தைலம் கேட்டால் கண் வலிக்கு சொட்டு மருந்தையும் சேர்த்து தள்ளிவிட வேண்டும். அதைவிட மிக அபாரமான ஒரு விஷயம் என் மூளைக்குள் உடனே படிந்தது. திரு கொலாஷ்கோ சொன்னதிலேயே அதிர்ச்சியான விஷயமாக அப்போது எனக்கு பட்டது இதுதான். இங்கே ஒருவர் எவ்வளவு பொய் வேண்டுமானாலும் சொல்லலாம். தலையில் உதிக்கும் எந்த பொய்யையாவது சொல்லி மருந்து ஐட்டங்களை விற்றுவிட வேண்டும்.
ஆனால் அவரது முகம் உடனடியாக மாறியது. நான் உஷாரானேன். ஒரு வாடிக்கையாளரிடம் நீ எவ்வளவு பொய்கள் வேண்டுமானாலும் சொல்லலாம், என்னிடமல்ல. நான் உன் அப்பாவை விட உயர்ந்தவன். நீ என்னிடம் முழுதும் உண்மையாக மட்டுமே இருக்க வேண்டும். இது உனக்கு இனி நீ இருக்கும் வீடு. இப்போது மேலும் கவனமாக கேட்கத் தொடங்கினேன். மற்றபடி உனக்கு வேலையே கிடையாது. காலையில் விடியும் போது எதிர்வரிசையில் உள்ள என் வசிப்பிடத்திற்கு இங்கிருந்து வந்துவிட வேண்டும். அங்கே கடையின் சாவி பெட்டியை நான் தருவேன். அதை வாங்க வரும்போது வீட்டில் ஒன்றிரண்டு வேலை இருக்கும். காரை துடைக்கலாம், என் செருப்புக்கு பாலிஷ், இப்படி. என் மனைவி வேலைக்காரன் வைப்பது பிடிக்காது. சாவி பெட்டியின் சாவி போக்குவரத்து ஃபெர்டினாண்டிடம் இருக்கும். அவர் சரியாக 8 மணிக்கு வந்து விடுவார். அவரது சாவி நம் சாவி பெட்டியை திறக்கும். பெட்டிக்குள் இருக்கும் சாவி கடையை திறக்கும். தெரிந்ததா? பிறகு கடை வேலைதான். சுத்தமாக துடைக்க வேண்டும். அப்புறம் சரியாக 10 மணிக்கு இங்கே இந்த பணம் என் அறைக்கு வந்துவிட வேண்டும். பணம் தருவேன். அரை லிட்டர் பியர், 2 முழு லோஃப் பிரெட் ரோல், ஒரு வறுத்த மீன் வாங்கி வர வேண்டும். வழியில் எங்கும் செல்லக்கூடாது. பிறகு கடை வேலைதான். மதியம் 1 மணிக்கு சாப்பிடலாம். வீட்டில் மீதமான எந்த உணவும் உனக்குதான். சமையலாள் ஊசாத் ஒரு மடையன். அவனுக்கு அளவோடு சமைக்கவே தெரியாது. பிறகும் கடை வேலைதான். அப்புறம் சரியாக 4 மணிக்கு இந்த பணம் என்னும் அறைக்கு வர வேண்டும். பணம் தருவேன். கெஃபே 2 தெரு தள்ளி உள்ளது. எனக்கு என்று கேட்டு காஃபி வாங்க வேண்டும். கிரீம் இனிப்பு அதிகம் போட சொல்ல மறக்கவே கூடாது. தெரிந்ததா? பிறகும் கடை வேலைதான். இரவு 9 மணிக்கு பழையபடி பூட்ட வேண்டும். கடைப்பூட்டின் சாவியை சாவி பெட்டியில் வைக்க வேண்டும். பெட்டியை பூட்டி அதன் சாவியை போக்குவரத்து ஃபெர்டினாண்டிடம் தர வேண்டும். சாவி பெட்டியை வீட்டில் என்னிடம் தந்துவிட்டால் வேலை முடிந்தது. இருக்கும் உணவை அறிந்துவிட்டு இங்கே திரும்பி வந்துவிட வேண்டும். எங்கேயும் சுற்றி திரியக்கூடாது. வெளி வராண்டாவில் உனக்கு தூக்கம். கடையை இரவில் பார்த்து கொள்ள வேண்டும். பிறகு காலையில் சாவி பெட்டியை வாங்க என் வீட்டிற்கு வர வேண்டும். திரு கொலாஷ்கோ மேலும் பேசிக்கொண்டே இருந்தாலும் எனக்கு மதிய உணவு, இரவு உணவு, பிறகு தூக்கம், இப்படி பல விஷயங்கள் ரீங்காரமிட்ட போது வயிறு கடமுடா என இரைத்தது. போ, இப்போது போய் எல்லா கண்ணாடி பாட்டில்களையும் சுத்தமாக துடைத்து வை. அப்படியே அதில் என்ன உள்ளது என லேபிளை படித்து அறிய வேண்டும். போ. நான் சட்டென கிளம்பினேன். ஏவா என்று நிறுத்தினார் திரு கொலாஷ்கோ. பாவமாக மூஞ்சியை வைத்து கொண்டார். நீ என் ஆள் தெரிந்ததா? மற்ற வேலையாட்கள் பக்கம் சாயாதே. நீ எனக்கு தான் உண்மையாக இருக்க வேண்டும். வெளியே வந்ததும் சுற்றிலும் பார்த்தேன். வெறும் பாட்டில்களே கண்ணில் பட்டன. பல வகை சைஸ்களில், பல வகை வரிசைகளில் வண்ண வண்ண கூழ்மங்கள் நீர்மங்களில் அடுக்கி இருந்தது. எங்கிருந்து துடைக்க ஆரம்பிப்பது?
என்ன சொன்னான்? பாதரசம். ரொம்ப போர் அடிச்சிருப்பானே என்று ஒரு குரல். நான் பாட்டில்களின் வரிசைக்கு நடுவே தேடினேன். யார்? யாரை சொல்கிறீர்கள்? எனக்கு வார்த்தை வரவில்லை. பிறகு திரு தாபன் தென்பட்டார். அவர்தான் கடையின் கணக்கு பிள்ளை. அந்த கிழட்டு முட்டாளை தான் நாங்கள் பாதரசம் என்று கூப்பிடுகிறோம். வேதி பெயர்களை வைப்பதுதான் இந்த வேதி மருந்தாளர்களின் பாணி. அது அவரது பட்டப்பெயர். எனக்கு சிரிக்கலாமா வேண்டாமா என்பது பிடிபடவில்லை. அந்த ஆளுக்கு மேல் மாடி காலி. மொட்டை போட்டானா பாதரசம்? பவர் இல்லாத ஆளு. அந்த ஆளோட மனைவிதான் எல்லாமே. அவங்களோட பெயர் திராவகம். அது சும்மாவே கொதிக்கும். அது வந்தால் பாதரசமே பதறும். புரிந்ததா? எனக்கு இந்த ஆளை உடனே பிடித்து போய்விட்டது. இந்த நாவலில் வர மீதி அத்தியாயங்களை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.